Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மருத்துவர் செயற்பாட்டாளர் திரு ஷர்மிளா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோட பேசலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
மோடிக்கு கேரண்டியில ரொம்ப முக்கியமான விஷயமா மோடி சமீபத்துல குறிப்பிட்டது அவர் கொடுத்த வேக்சின். அவர் கொடுக்கல, மாநில அரசு நமக்காக காசு கட்டி அந்த வேக்சினை வாங்கி போட்டாங்க. தனிப்பட்ட முறையில நம்ம வேக்சின் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்ன போதும் கூட இல்ல அதெல்லாம் முடியாது, நாங்க வாங்கி கொடுக்கறதான் நீங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. Covishield அப்படின்னு சொல்லிட்டு அஸ்ட்ராசென்கான்ற நிறுவனமும் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியும் சேர்ந்து தயாரித்த அந்த இந்தியாவில் விற்பனை செய்யும் போது அதனுடைய பேர் வந்து Covishield. அந்த பிராண்ட் வந்து நேற்றைக்கு யூகே ஹைகோர்ட்ல வந்த ஒரு விஷயத்துல ரொம்ப முக்கியமான கன்ஃபெஷன் கொடுத்திருக்காங்க. எங்க மருந்தை பயன்படுத்தினவங்களுக்கு த்ராம்பாசிஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த த்ராம்பாசிஸ் அப்படின்னா என்ன? இந்த covid vaccine போட்டதுனால இப்படி ஒரு பக்க விளைவு வரும்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமா ஒரு கன்ஃபெஷன் கொடுத்திருக்காங்களே, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ இந்த கேஸ் வந்து ஆக்சுவலா இதோடைய நீங்க அந்த குரோனாலஜி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா மார்ச் 2021லயே வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இஷ்யூஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு டென்மார்க் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோவிஷீல்டை பேன் பண்ணாங்க.
ஓகே.
டென்மார்க்கை தொடர்ந்து பல நாடுகள், Thailand, Germany, France, Italy, Spain அப்படின்னு நிறைய நாடுகள், காங்கோ முதல் கொண்டு தே பேண்ட் Covishield. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு, Covishield சைடு எஃபெக்டா வந்து இந்த டிடிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய த்ராம்போசிஸ் த்ராம்போசைட்டோபீனியா சிண்ட்ரோம், அதாவது தட்டணுக்களுடைய எண்ணிக்கை வந்து ரத்தத்துல வந்து குறையும், இன்னொரு பக்கம் த்ராம்போசிஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஓகே.
இதை வந்து இன்னொரு பேர் வந்து vaccine induced immune thrombosis thrombocytopenia VITT அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயம் வருது அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்தோடனே நிறைய நாடுகள்ல இதை பேன் பண்ணாங்க. ஆனா அந்த நேரத்துல நம்ம விஸ்வகுரு என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம்ல போய் நின்னுகிட்டு கோவிட்டை நாங்க முற்றிலும் ஒழிச்சிட்டோம் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் இங்க வந்து நம்ம தட்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தோம், விளக்கெல்லாம் ஏத்திக்கிட்டு இருந்தோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமா. ம்.
இன்னொரு மேடையில நாட்டுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் பாபா ராம்தேவ் அப்படிங்கிற ஒரு ஃப்ராடு சாமியாரோட சேர்ந்து கொரோனில் அப்படிங்கிற மருந்தை ப்ரமோட் பண்ணிட்டு இருந்தார். ஓகே, உலக அளவுல சயின்டிபிக் ரீதியா இந்த விஷயங்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது நாம இந்த முட்டாள்தனம் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருந்தோம் நம்ம நாட்டுல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம். ம்.
மார்ச் 2021க்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா as early as June 2021 நம்ம நாட்டிலேயே டெல்லியில இருக்கக்கூடிய ஸ்ரீ கங்காராம் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருந்து அவங்க வந்து இந்த இஷ்யூவை ரேஸ் பண்ணாங்க. First case in India was in June 2021.
ம்.
ஒரு யங் கேர்ள் வந்து இந்த டிடிஎஸ் சிண்ட்ரோம் வந்து அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. இதை வந்து கோல்ட் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் மூலமா இவங்க கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
ஓகே.
கன்ஃபார்ம் பண்ணி அதை அபிஷியலா ரிப்போர்ட்டும் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 7-8 கேசஸ் வந்து ரிப்போர்ட் பண்ணாங்க. இதுல வந்து இதை ரெண்டு விஷயமா வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
ஒண்ணு வந்து இது வந்து எல்லாருக்கும் இந்த வேக்சின் எடுத்தவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா no, it is very very rare.
ஓகே. okay.
1 in 50,000 1 in 1 lakh அப்படின்னு தான் சொல்றாங்க. கிட்டத்தட்ட 20 மில்லியன் டோசஸோ ஏதோ கொடுத்ததுல ஏதோ 80,000 பேருக்கோ என்னமோ அப்படின்னு எனக்கு கரெக்டா அந்த தரவுகள் தெரியல. பட் இதுல வந்து ஆஸ் பர் இது பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் 1 in 1 lakh இல்ல 1 in 50,000 தான் இந்த மாதிரி சைடு எஃபெக்ட் வரும். இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இன்னும் கண்டுபிடிக்கல.
ம்.
வேக்சின் போட்டா மட்டும்தான் இது வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, இந்த மாதிரி சிம்டம் வந்து வேறு சில காரணங்கள்னாலும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. ம்.
இந்த ஆஸ்ட்ராசெனேகா வேக்சின், இந்த Covishield வேக்சினை பொறுத்த வரைக்கும் இது சிம்பான்சில இருக்கக்கூடிய ஒரு அடினோ வைரஸ் இருக்கு, ஒரு ஃப்ளூ லைக் வைரஸ். அந்த வைரஸை வச்சு தயாரிக்கக்கூடிய, அந்த வைரஸோட இதை எடுத்து தயாரிக்கக்கூடிய ஒரு மருந்து.
ஓகே.
அப்ப இது வந்து உடம்புக்குள்ள நம்ம வந்து இன்ட்ராமஸ்குலர் இன்ஜெக்ஷன் மசில்ஸ்ல தான் கொடுப்போம்.
ஆ.
இன்ட்ராமஸ்குலரா நம்ம இன்ஜெக்ஷன் நம்ம கொடுக்கும் பொழுது அது நம்மளோட உடம்புல ஒரு இம்யூன் ரெஸ்பான்ஸை கிரியேட் பண்ணி நமக்கான அந்த ஒரு இம்யூனிட்டியை வந்து கிரியேட் பண்ணும்.
ஓகே.
சில நேரங்கள்ல என்ன ஆகும்னா தெரியாத்தனமா இன்ட்ராமஸ்குலர் இன்ஜெக்ஷனா கொடுக்கும் பொழுது இந்த மருந்து பிளட் ஸ்ட்ரீம்குள்ள டைரக்டா என்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி என்டர் ஆகும் பொழுது என்ன ஆகும்னா அங்க நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய சில ஃபேக்டர்ஸ் இருக்கு இல்லையா, குறிப்பாக பிளேட்லெட் ஃபேக்டர் 4 அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இந்த புரோட்டீன்ஸோட பைண்டிங் கெப்பாசிட்டி, இந்த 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 அடினோ வைரஸ்க்கு இந்த மாதிரி புரோட்டீன்ஸோட பைண்டிங் கெப்பாசிட்டி நிறைய இருக்கும். அப்ப இது போய் அந்த மாதிரி புரோட்டீன்ஸோட பைண்ட் பண்ணும்பொழுது நம்மளோட உடம்பு என்ன நினைச்சுக்கோன்னா, நம்ம உடம்பு மேல ஒரு வைரஸ் அட்டாக் வருது அப்படின்னு நினைச்சிட்டு இந்த பிளேட்லெட் 4 புரோட்டீன்ஸ் வந்து கிளப் பண்ண ஆரம்பிச்சு that can result in thrombosis. த்ராம்போசிஸ்ங்கிறது ரத்தம் உறைஞ்சு இதுவாகிறது. அப்ப இது மாதிரி பிளட் கிளாட்ஸ் வரும்பொழுது இது பாடிக்குள்ள டிராவல் பண்ணி போய் பிரெயின்ல இம்பாக்ட் ஆகும் பொழுது அது வந்து பக்க விளைவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சைமல்டேனியஸ்லி தட்டணுக்களோட ஒரு எண்ணிக்கையும் வந்து உடம்புல குறையும். This is the actual process what happens. இது எதனால நடக்குது அப்படிங்கிறது யாராலையும் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஏன் நடக்குது, ஏன் ஒரு சில பேருக்கு தான் வருது, பல பேருக்கு வர மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கும் இதற்கான ஆராய்ச்சிகள் வந்து இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு.
ம்.
யாராலையும் பின் பாயிண்ட் பண்ணி இவங்கெல்லாம் சசப்டபிள், இவங்களுக்கெல்லாம் இது வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனா 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ரிஸ்க் ஜாஸ்தி அப்படிங்கிறது மட்டும்தான் இவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இது போன்ற மருந்து தான் இது.
ஓகே.
இப்ப இத வந்து எப்படி வந்து வந்து நம்ம கோவிட் காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வேக்சின்லாம் முதல்ல டெவலப் பண்றோம்னா நிறைய ஃபேசஸ் இருக்கும். ஃபேஸ் 1, ஃபேஸ் 2, ஃபேஸ் 3, ஃபேஸ் 4, அதுக்கப்புறம் போஸ்ட் மார்க்கெட்டிங் ஃபேஸ், இப்படி நிறைய ஃபேசஸை கடந்து நிறைய ஆராய்ச்சிகளை கடந்துதான் அந்த மருந்து வந்து மார்க்கெட்டுக்கு வரும்.
ஆமா. ம்.
பட் ஆனா கோவிட் காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா கிளினிக்கல் ட்ரையல் ஃபேஸ்லயே வந்து ஹூ வந்து சில நேரங்கள்ல வந்து பர்மிஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்ப வந்து அந்த தேவை இருந்தது. உலகளாவில எல்லாருமே வந்து பாதிக்கப்படுறாங்க, கொத்து கொத்தலா மக்கள் வந்து சாக கிடக்குறாங்க அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு ஒரு லெங்க்தி ஃபுல் லெங்த் ட்ரையலை முடிக்கிற அளவுக்கு ஹூவால வெயிட் பண்ண முடியாது.
ம். ம்.
சோ ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த ட்ரையல் ப்ரோக்ரஸ் ஆகி ஓரளவுக்கு அவங்களுக்கு கான்பிடன்ஸ் இருக்கும் பொழுது அவங்க வந்து அதுக்கான லைசன்ஸை வந்து கொடுக்குறாங்க.
ம்.
அப்படிதான் இந்த மருந்துகளுக்கெல்லாம் இந்த வேக்சினுக்கெல்லாம் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டது.
ம்.
அப்போ அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா for the greater good or larger good அப்படின் போது ஒரு ரிஸ்க் வர்சஸ் பெனிஃபிட் அனாலிசிஸ்னு பண்ணுவாங்க. இப்போ ஒரு 1 லட்சம் பேர் எடுக்கிறாங்க, கிட்டத்தட்ட 2 டோஸ் ஆஃப் Covishield எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 80% கவரேஜ் கிடைக்குது, 80% எஃபிகசி இருக்கு அப்படிங்கறத வந்து அவங்க கிளினிக்கல் ட்ரையல்ஸ் மூலமா ப்ரூவ் பண்றாங்க.
ம்.
அப்போ ஒரு 1 லட்சம் பேர்ல ஒருத்தருக்கு பாதிப்பு ஏற்படுது, ஆனா மிச்சம் அட்லீஸ்ட் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இது ஒரு பாதுகாப்பை கொடுக்குது அப்படிங்கும் பொழுது அந்த ரிஸ்க் வர்சஸ் பெனிஃபிட் அனாலிசிஸ் வந்து ஏற்படுத்தி தான் இவங்க இதை ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க.
ஓகே.
ஆனா இந்த வேக்சின் ரோல் அவுட் ஆக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த டிடிஎஸ் போன்ற side effects, serious side effects இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்தது. தெரிய வந்த உடனே பல நாடுகள் இதை பேன் பண்றான்.
ம்.
நான் சொன்னேன் இல்லையா, மார்ச் 2021ல டென்மார்க் ஃபர்ஸ்ட் பேன் பண்றான்.
ஓகே. ஆமா.
ஆனா நம்ம ஊர்ல Covishield, கோவேக்சின், ஸ்புட்னிக் இந்த மூணுத்துக்கு தான் நம்ம அப்ரூவல் கொடுத்திருந்தோம்.
ம்.
இந்த Covishield வந்து தனி தயாரிக்கிறதுக்கான மொனோபொலியை வந்து சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுத்து வச்சிருந்தாங்க.
ஆமா.
நீங்க சொன்ன மாதிரி யாருக்குமே ஃப்ரீயாலாம் கொடுக்கல, நம்ம காசு கொடுத்து வாங்கி தான் இந்த வேக்சினை போட்டுக்கிட்டோம்.
ம்.
ஆனா உலக அளவுல இப்படிப்பட்ட சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சு பல நாடுகள் பேன் பண்ணும்பொழுது இவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பெரிய ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
ம். ம்.
அதுதான் எந்த விஷயத்தையுமே ஒரு சயின்டிபிக் டெம்பரோட அணுகாத ஒரு அரசாங்கம் இருந்ததுன்னா என்ன ஆகும்னு. இப்போ யூகே ஹைகோர்ட்ல கிட்டத்தட்ட 51 பேர் கேஸ் போட்டிருக்காங்க. அதுல முக்கியமா ஜேமி ஸ்காட் அப்படிங்கிறது தான் இதை வந்து ஆரம்பிச்சார்.
ம்.
இன்னைக்கு 3 வருஷத்துக்கு அப்புறம் 3 வருஷமா ஆஸ்ட்ராசெனேகா வந்து இதை வந்து ரெஃப்யூட் பண்ணாங்க.
ஓகே.
இல்ல எங்க வேக்சின் இது போன்ற விஷயங்களை வந்து ஏற்படுத்தாது அப்படிங்கிறத 3 இயர்ஸா டினை பண்ணிட்டு இன்னைக்கு அவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ இப்படி ஒரு சைடு எஃபெக்ட் இருக்குங்கிறத அவங்களுக்கு ஒத்துக்கிறதுக்கே 3 வருஷம் ஆச்சு. ஏன் 3 வருஷமா ஒத்துக்காம விட்டுட்டாங்கன்னா கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேற்பட்ட காம்பன்சேஷன் அவங்க கொடுக்க வேண்டி வரும். அப்ப அவ்வளவு பெரிய ஹியூஜ் அமௌண்ட் கொடுக்கணும் அப்படிங்கும் பொழுது என்னதான் இருந்தாலும் அவங்களும் வந்து பிசினஸ் என்டைட்டிஸ் தானே.
ம்.
சோ அவங்களுடைய நலன்களையும் அவங்க பார்ப்பாங்க இல்லையா? சோ இன்னைக்கு வேற வழி இல்லாம இதோட தீவிரம் அறிந்து இவங்க இன்னைக்கு அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப இவங்க இதை அக்செப்ட் பண்ணதுனால கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேல இவங்களுக்கெல்லாம் காம்பன்சேஷன் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை வருது. நம்ம ஊர்ல இதற்கான தரவுகள்லாம் எதுவுமே மெயின்டைன் பண்ணல.
ம்.
எவ்வளவு பேர் வேக்சின் போட்டு எவ்வளவு பேர் சைடு எஃபெக்ட் வந்து இறந்தாங்க அப்படின்னு கேட்டா நோ டேட்டா அவைலபிள்னு சொல்லிடுவாங்க. என்டிஏக்கு ஃபுல் ஃபார்மே அதுதான், நோ டேட்டா அவைலபிள்.
No data available.
எத்தனை பேர் கோவிட்ல இறந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹூ ஒரு நம்பர் சொல்லுது, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து 3 மடங்கு சொல்லுது. இவங்க வந்து ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பிஜேபி அரசாங்கம் பில்டப் பண்ணும். அதுலயும் அவங்களுக்கு டாட்டா இல்ல.
ம்.
எத்தனை பேரோட பணம் கங்கையில மிதந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் டேட்டா இல்ல. எத்தனை பேர் ஆக்சிஜன் இல்லாம இறந்து போனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் டேட்டா இல்ல. எதை கேட்டாலும் இவங்க டேட்டா மெயின்டைன் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஏன்னா டேட்டா மெயின்டைன் பண்ணா இவங்க எந்த அளவுக்கு இன்எஃபெக்டிவா கோவில ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் வெளியில வந்துரும். Now coming to Serum Institute of India, Serum Institute of India வந்து கிட்டத்தட்ட 52 கோடி எலக்ட்ரல் ட்ரஸ்ட் மூலமா பிஜேபிக்கு டொனேஷன் கொடுத்திருக்கிறாங்க.
okay. ம்.
கிட்டத்தட்ட 52 கோடி ஆகஸ்ட் மாசம் 2022ஆம் ஆண்டு 52 கோடி எலக்ட்ரல் பாண்ட் மூலமா கொடுக்கல, எலக்ட்ரல் ட்ரஸ்ட் மூலமா, ப்ரூடன்ட் எலக்ட்ரல் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் மூலமாக 52 கோடி இவங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க.
ஓகே.
பதிலுக்கு இவங்களுக்கு வந்து இது எதற்கான பிரதிபலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொனோபொலி, இவங்களுடைய இந்த சீரம், இந்த Covishield மேனுபேக்சரிங்கோட மொனோபொலியை வந்து சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா கொடுத்தாங்க. இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டிலேயே கூட இங்க நம்ம என்னுடைய கணவருடைய தொகுதி திருப்போரூர்ல வந்து வேக்சின் தயாரிக்கிறதுக்கான பர்மிஷன்லாம் வந்து கேட்டாங்க. அங்க பிளான்ட் இருக்கு, ரெடிமேட் பிளான்ட் இருக்கு, பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு முதல்வர்ல இருந்து என் கணவர்லாம் கூட லெட்டர் எழுதியிருந்தார்.
ம்.
ஆனா வந்து அதை ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
அந்த சோல் மொனோபொலியை தூக்கி சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா கொடுத்தாங்க. அதற்கு நான் வந்து ஃபேக்ட்ஸ் மட்டும் தான் சொல்றேன். அதை கனெக்ட் பண்ணி டாட்டை கனெக்ட் பண்ணி இது எங்க போய் முடியுது அப்படிங்கிறத நான் யூகத்தை வந்து நேயர்களுடைய யூகத்துக்கே நான் விட்டுடுறேன். But this is the fact. அப்போ இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் இப்ப சமீபத்துல எலக்ட்ரல் பாண்ட்ல கூட நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ ஃபார்மா கம்பெனிஸ் எந்த விதமான ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸும் இல்லாம, எந்த விதமான ஸ்டாண்டர்ட்ஸையும் மெயின்டைன் பண்ணாம எப்படி மருந்துகள் தயாரிக்கிறாங்க.
ம்.
ஆனா அவங்க மீது இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்காம அவங்க கிட்ட இருந்து எலக்ட்ரல் பாண்ட் மூலமா பணத்தை வாங்கிக்கிட்டு ரூல்ஸை ரிலாக்ஸ் பண்றாங்க.
ம்.
நீங்க சட்ட திருத்தம் கொண்டு வராங்க பார்லிமெண்ட்ல, 146 எம்பிக்களை வெளியில துரத்துறாங்க தெரியுமா, சஸ்பெண்ட் பண்ணி. அந்த டைம்ல அவசர அவசரமா பாஸ் பண்றாங்க.
ஆமா.
என்னன்னா இவங்க மீது வந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கை எல்லாம் ரிலாக்ஸ் பண்றாங்க, ரூல்ஸ் ரிலாக்ஸ் பண்ணி இவங்களுக்கு வந்து ஆதரவாக பல விஷயங்களை வந்து இந்த அரசாங்கம் எடுக்குது.
ம்.
அப்ப at the end of the day நீங்க பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் மீதோ இல்ல மக்களுடைய ஆரோக்கியத்து மீதோ எந்த அக்கறையும் கிடையாது.
ம்.
இவங்க வந்து சும்மா வெளிப்படமா நாங்க வந்து வேக்சின் மைத்ரி, நாங்க எல்லா நாட்டுகளுக்கும் நாங்க வேக்சின் கொடுத்தோம் அப்படி இப்படின்லாம் பேசுறவங்க உண்மையிலேயே நாட்டுடைய மக்கள் மீது அக்கறை இருந்ததுன்னா அவங்க இதுல ஒரு பேலன்ஸ்டு டிசிஷன் அவங்க எடுத்திருப்பாங்க. இப்ப கூட நீங்க யோசிச்சு பாருங்க, இந்தியால இருக்கிறவங்க வந்து யாராவது போய் அரசாங்கத்துல, இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த கோவிட் காலத்துல இந்த மாதிரி வேக்சின்ஸ் ரோல் அவுட் பண்ணும்பொழுது வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன்ஸும் சரி அரசாங்கங்களும் சரி இந்த ஃபார்மா கம்பெனிஸ்க்கு வந்து they gave them the assurance that ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா we will take care of it, we will handle it அப்படிங்கிற அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ நீங்க போய் யாராவது போய் எங்களுக்கு காம்பன்சேஷன் வேணும்னு போய் நின்னீங்கன்னா இந்த அரசாங்கம் கொடுக்குமா? என்னைக்காவது கொடுத்துருக்குறாங்களா?
விவசாயிகள் போராட்டத்துல 600 விவசாயிகள் இறந்து போனாங்க. அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டா நாட்டுடைய பிரதமர் என்ன சொன்னாரு? நான் சொல்லல, அவங்க கட்சியை சேர்ந்த எக்ஸ் கவர்னர் சத்யபால் மாலிக் சொன்னாரு. என்ன கேட்டா இவங்க எல்லாம் இறந்து போனாங்க அப்படின்னு கேட்டாரு. இங்க எங்க கிட்ட அதுக்கான டேட்டாவே இல்ல அப்படின்னு சொன்னாங்க. கோவிட் காலத்துல முன்கள பணியாளர்கள் எவ்வளவு பேர் இறந்து போனாங்க, அவங்களுக்கெல்லாம் காம்பன்சேஷன் கொடுக்கணும்னு கேட்டா இன்னி வரைக்கும் பல பேருக்கு காம்பன்சேஷனே போகல.
ம்.
அதற்கான ஒரு இதை வந்து ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுட்டாங்க.
ம்.
பல பேருக்கு வந்து கிடைக்கவே இல்லை அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். அப்போ ஓவரால் இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் மீதோ அவங்களுடைய ஆரோக்கியத்து மீதோ பெரிய அக்கறையெல்லாம் கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எதையாவது ஒண்ணு சொல்லி இந்த மாதிரி தட்டுல வந்து அடிங்க, பெல் அடிங்க, விளக்கேத்துங்க இப்படின்னு எதையாவது ஒண்ணு சொல்லி மக்களை திசை திருப்பி இந்த விஷயத்துல இருந்து இந்த சிவியரிட்டி ஆஃப் the சுச்சுவேஷன்ல இருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்பணும் அப்படின்னு.
ம்.
லக்கிலி ஃபார் தெம் நாம வந்து 140 கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு, நாம ஒரு டிராபிக்கல் கண்ட்ரியா இருக்கிறதுனால நமக்கு இயல்பாவே நம்ம உணவு பழக்க வழக்கங்கள்னால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கிறதுனால பெரும்பாலும் கோவிடால வந்து அதிகமா வந்து பெரும்பாலானோர் வந்து அதுல இருந்து எஸ்கேப் ஆகி வெளியில வந்துட்டாங்க. அதனால ஒரு பெரிய ஜனத்தொகை இருக்கிறதுனால அந்த ஹேர்ட் இம்யூனிட்டி அப்படிங்கறத நம்மளால எளிதில் நம்மளால ரீச் பண்ண முடியுது.
ஓகே.
இத்தனைக்கும் வந்து ஸ்ட்ரிக்ட் ப்ரிகாஷன்ஸ் எதுவுமே நம்ம எடுக்கல. நீங்க லாக்டவுன் பீரியட்ல கூட பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் இந்த மாதிரி சுத்திட்டு இருந்தானுங்க. இவனுங்களே வந்து கும்பமேளா அப்படிங்கிற பேர்ல எத்தனை பேரை கூட்டு வந்தானுங்க.
ஆமா, ஆமா.
தப்லீகி ஜமாத குறை சொல்லுவாங்க, ஆனா பல கோடி பேரை வச்சு கும்பமேளா நடத்துனாங்க.
ம்.
செகண்ட் வேவோட சூப்பர் ஸ்ப்ரெடர் ஈவெண்டா இருந்தது அது. செகண்ட் வேவ்ல எவ்வளவு பேர் இறந்து விழுந்தாங்க, அதுக்கு ஒரு காரணம் அந்த கும்பமேளா ஈவெண்ட்.
எஸ்.
ஆனா அதை பத்தி எல்லாம் இவங்க வந்து எதுவுமே கவலைப்பட மாட்டாங்க. இந்த அரசாங்கம் சுகாதாரத்துக்காக என்ன பட்ஜெட்ல என்ன தொகை ஒதுக்குறாங்க அப்படிங்கறத பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் இவங்க எந்த அளவுக்கு மக்களுடைய ஆரோக்கியத்து மீது அக்கறை வச்சிருக்க போறாங்க அப்படின்னு. பட் எனிவே, இப்ப இங்க யாராவது காம்பன்சேஷன் கேட்டு கிளம்ப ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களுக்கு அதோடைய இது தெரியும், அதோடைய என்ன சொல்றது, அதோடைய வீரியம் என்ன, அதோடைய சீரியஸ்னஸ் என்ன அப்படிங்கிறது தெரியும்.
எஸ்.
ஆனா இங்க அன்பார்ச்சுனேட்லி அதுக்கான லீகல் ரீகோர்சஸும் பெருசா கிடையாது. இங்கெல்லாம் வந்து இழுத்தடிச்சு வருஷ கணக்குல இழுத்தடிச்சு கடைசியில ஏன்டா கோர்ட்டுக்கு போனோங்கிற மாதிரி ஒரு மனநிலைமையை கொண்டு வந்துருவாங்க.
ம்.
அதுதான் நிதர்சனமான உண்மை.
ரைட்.
அதனால்தான் நிறைய பேர் வந்து அதை வந்து ப்ரொசீடும் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியும்.
புரியுது மேம். ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய பலரும் பெண்கள், வயதானவர்கள் எல்லாருமே 100 பேர் நோயால பாதிக்கப்படுறாங்கன்னா அதுல 25 பேர்ல இருந்து 30 பேர் தான் மருத்துவமனைக்கே போறாங்க. அப்படி இருக்கிற நாட்டுல இத பரிசோதனை செய்வது அப்படின்றதுக்கு அரசோ அந்த நிறுவனமோ எந்த கவலையும் எடுப்பதாக தெரியவில்லை. குறைந்தபட்சம் அரசு பன்னோக்கு மருத்துவமனைகள்லையாவது இதற்கான இலவச சிகிச்சை நாங்கள் கொடுக்கிறோம் அல்லது செலவுகளை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னா அதை அறிவிக்கலாம். ஆனால் எந்த அறிவிப்பும் வருவது மாதிரியான எந்த சமிக்ஞைகளையும் பார்க்க முடியல. ரொம்ப தெளிவாக இந்த வேக்சின் பற்றி முற்றும் முரணாகவும் இல்லாமல் அல்லது வந்து முற்றும் ஆதரவும் இல்லாமல் ஒரு தெளிவான மருத்துவ கண்ணோட்டத்தை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி மேம்.
Thank you very much. Thank you.